நாம் ஒவ்வொருவருக்கும் தேவை நம்பிக்கை. முக்கியமா நம்மை நாம் நம்ப வேண்டும். இன்றைக்கு நிறைய பேரு நாம ஏதாவது செய்ய முயன்றாலே அதெல்லாம் சரி வராது, வேலைக்கு ஆகாது அப்படின்னு முதல் அடி எடுத்து வைக்க ஆரம்பிக்கும் போதே ஒரு டிமோட்டிவேட் பண்ணி விடுறதுனால அந்த நம்பிக்கை நம்மை நாமே சந்தேகப்படும் நிலை ஏற்பட்டு விடுது. எப்பவுமே நம்முடைய நிலை என்ன, நமக்கு என்ன திறமை இருக்குது, இந்த விஷயத்த நம்மளால செய்து முடிக்க முடியுமா என்பதை நம்மை நாமே முதலாவது ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி ஆராயும் போது உங்களால முடியும் அப்படின்னு உறுதியா இருந்தீங்கன்னா யார் உங்களை எத்தனை முறை கீழே தள்ளுனாலும் நீங்க எழுந்து நிப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சிலந்தி பூச்சி எல்லாருக்குமே தெரியும். நாம் அதை பார்த்த உடனேயே அது பின்னின அந்த சிலந்தி வலையை உடைத்து விடுவோம். ஆனா அந்த வலை உடைந்து விட்டதே அப்படின்னு அந்த சிலந்தி வருத்தப்பட்டு அந்த சிலந்தி ஓடி விடுவது கிடையாது. மாறாக அதுக்கு பக்கத்திலேயே புதிதாக ஒரு சிலந்தி கூட்டை கட்டிவிடும். நாம் எத்தனை முறை உடைத்திருந்தாலும் போராடிக் கொண்டே இருக்கும். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, சிலந்தியைப் போல நம்பிக்கையை நாம் வளர்க்க வேண்டும். நம்பிக்கையும் முயற்சியும் நம்மிடம் இருக்குமானால் நம்மை யாரும் தோற்கடிக்க முடியாது. எந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் நாம் இடம் கொடுக்க மாட்டோம். நம்பிக்கையோடு கடவுள்கிட்ட நாம் கேட்கும்போது ஒவ்வொன்றையும் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அதுதான் நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. நாம் நம்பிக்கை இல்லாம நம்ம பிரச்சனைகளை, நம்முடைய முயற்சியை அடுத்தவங்க கிட்ட, அதாவது மனிதர்களிடம் சொல்லும்போது முடிவு கிடைப்பதே கிடையாது. மாறாக பல பேர் நம்மை பற்றி பேசி பேசி அந்த டாக் எப்படி ஆகுதுன்னா அப்படியே கண்டினியூவா போய் கடைசி வரையில நமக்கு சொல்யூஷன் கிடைப்பதே கிடையாது. மாறாக வேதனைகள் தான் கூடும், பிரச்சனைகள் பெரிதாகும், பலவிதமான சிக்கலுக்கு தள்ளப்படுவோம் என்பதையும் ஒருபோதும் மறந்து போகாதீங்க. ஆனால் எல்லாவற்றையும் இயேசுவிடம் மட்டுமே நீங்க சொல்லும்போது நிச்சயமாகவே ஒரு சொல்யூஷன், ஒரு முடிவு கிடைக்கும். நிச்சயம் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பைபிள் மோட்டிவேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.